ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். இன்றைக்கி நாம் பிரின்சஸ் கட்டிங்கில் ஒரு பிரேசியர் பார்க்க என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுடிதார், நைட்டி இதெல்லாம் போட்டுக்கிறப்ப இந்த மாதிரியான பிரேசியர் போட்டுக்கிறப்ப அது நமக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு முன் துண்டு பின் துண்டு ரெண்டையும் நம்ம பேப்பர் கட்டிங்கில் வெட்டி எடுத்துக்கணும். இதோடைய அளவுகள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். பேப்பரை நான் ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறேன். மார்பு சுற்றளவுக்கு ஒன்பதே முக்கால் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நெக்கோடைய அகலம் மூணு, ஷோல்டருடைய அகலம் மொத்தத்தில் அஞ்சு, அப்புறம் ஆம்ஹோலுடைய இறக்கம் அது ஆறு, முன்கழுத்து இறக்கம் ஏழரை, பின்கழுத்துக்கு வந்து பத்து வச்சுருக்கிறேன். ஆனால் பொதுவாக பின்னாடி நம்ம மடிக்கிறதுக்குன்னு துணி விட்டுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு உயரம் பின்னாடி வச்சுக்கிட்டோம்னா போதும். இப்போ நம்ம வெட்டிடலாம். முன்கழுத்தை தான் நான் இப்போ வெட்டியிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, இப்போ நான் ரெண்டாக தானே மடித்து போட்டேன். இது ரெண்டு பேப்பரையும் நம்ம தனித்தனியாக எடுத்துட்டோம்னா நமக்கு முன் துண்டு தனியாக பின் துண்டு தனியாக கிடச்சிரும். இப்போ நான் முன் துண்டுக்கு முன்னாடியே நெக்கை வெட்டிட்டோம், பின் துண்டுக்கு நான் இப்போ வெட்டுறேன். இந்த மாதிரி முன் துண்டு தனியாக பின் துண்டு தனியாக நம்ம வந்து வெட்டி வச்சுக்கணும். நெக்கு நல்லா இறக்கி வெட்டியிருக்கிறது தான் பின் துண்டு. நம்ம இதை அளவு வச்சு நம்ம துணியை ரெண்டாக மடித்து போட்டு பின் துண்டை நம்ம வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம முன் துண்டை எடுத்துக்குவோம். முன் துண்டில் தான் நாம் இப்போது பிரின்சஸ் கட் வெட்டணும். பார்ப்போங்களா? முன் உயரம் பதிமூன்றரை, பதிமூன்றைக்கு அளந்து நம்ம படுக்கவாட்டில் ஒரு கோடு ஒன்று நேராக போட்டுறணும். முன் பக்கத்துலேருந்து ஒரு நாலு இன்ச் அகலத்தில் பாயிண்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. அந்த கோட்டோட உயரம் கீழே பதிமூன்றையில் ஆரம்பித்து மூணு இன்ச் உயரத்துக்கு ஒரு கோடு ஒன்று வரைஞ்சிக்குங்க. இப்போது இந்த கோடு வரைஞ்சோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ரெண்டு இன்ச்சு வெளியில் ஒரு பாயிண்ட்டு இந்த மாதிரி. அந்த மூணு இன்ச்சு உயரமான அந்த கோட்டோடைய மேல் முனையில் ஆரம்பித்து மேலே ஆம்ஹோல் வரைக்கும் கிராஸாக ஒரு கோடு. அதுக்கப்புறம் கீழே ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் பாருங்கள், அது வரைக்கும் கிராஸாக ஒரு கோடு. அவ்வளவுதான். இப்போ நம்ம வெட்டிடலாம், பார்ப்போம். இப்போது நம்ம வந்து அழகாக பேப்பர் கட்டிங்கில் பிரின்சஸ் கட்டிங் கொண்டு வந்துட்டோம். இதை நம்ம துணியில் வச்சு வெட்ட வேண்டியது தான். அது எப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ துணியில் நம்ம இந்த பேப்பர் கட்டிங்கை வச்சு எல்லா இடத்துலையும் பேப்பர் கட்டிங்கை ஒட்டியே நாம் இப்படி மார்க் பண்ணிவிடுங்க. ஆனால் இந்த தைக்க வேண்டிய இடத்துல மட்டும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக துணியை விட்டுட்டு நாம் வரைஞ்சிக்கணும்.
இது அந்த இன்னொரு பீஸு. இதையும் வச்சு நம்ம வந்து எல்லா இடத்துலையும் பேப்பர் கட்டிங்கை ஒட்டி வரைஞ்சிக்கணும். இந்த தைக்க வேண்டிய இடத்துல மட்டும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு நாம் வரைஞ்சிக்கணும். இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து சைடு. எப்போவுமே இந்த ஃப்ரண்ட்டு துணி இருக்கு இல்லையா, அது கீழே இருக்கணும். இந்த சைடு பீஸை நம்ம மேலே வச்சு தைக்கணும். அதனால் ரெண்டு துணியையும் ரெண்டு பக்கத்துக்கும் தைக்கிறப்ப கீழே இருந்து மேலே இருந்துன்னு மாறி மாறி வரும். பார்ப்போங்களா? இந்த மேலே வச்சு தைக்கிற பீஸை நம்ம வந்து அப்படியே லூஸாக விட்டு தான் தைக்கணும். அதே மாதிரி மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வரும். அதை நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம்.
ஒரு பக்கம் தைக்கிறப்ப ஆம்ஹோல் பக்கத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறாப்புல இருக்கும். இன்னொரு பக்கம் தைக்கிறப்போ கீழே இடுப்பு பக்கத்துலேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறாப்புல இருக்கும்.
இப்போது முன் துண்டுக்கு மட்டும் நாம் ரெண்டு சைடுக்கும் நாம் வந்து இந்த ஒட்டும்பட்டி மாடலில் துணியை கொடுத்து படிமான தையல் போட்டு திருப்பி வச்சு தச்சிருக்கிறோம். இந்த மாதிரி முன் பக்கத்துக்கு மட்டும் நாம் தச்சிடணும். இதை தைச்சதுக்கு அப்புறமா நாம் ப்ளவுஸுக்கு கொக்கி வச்சு தைக்கிறதுக்கு ஏற்றாப்புல ஒட்டும்பட்டி கவும்பட்டி நம்ம கொடுத்துடணும். சரி, இதை வரைக்கும் செஞ்சதுக்கு அப்புறமா ஷோல்டர் ஒட்டிடணும். இப்போது நெக்கு அப்புறம் வந்து ஆம்ஹோல் இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ரெட்டை மடிப்பாக நல்லா உருட்டி வச்சு தைச்சிட வேண்டியது தான். கடைசியாக சைடு பிடிச்சிடணும். மேலே வந்து நம்ம ஒரு இன்ச் அளவுக்கு ஆம்ஹோல் கிட்ட தையலுக்காக விட்டுருக்குறோம். அங்கே ஒரு இன்ச்சில் ஆரம்பிக்கணும். கீழ்ப்பக்கம் ஒரு நேராக ஒரு கோடு அந்த ஒரு இன்ச்சுக்கு போட்டுருங்க. அந்த ஒரு இன்ச்சிலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு உள்பக்கமாக ஒரு பாயிண்ட் பண்ணி கிராஸாக ஒரு கோடு ஒன்று போட்டுக்குங்க. அந்த கோடு வரைக்கும் நாம் அழகாக நேராக ஒரு தையல் போட்டுறணும். இப்போ நமக்கு பிரின்சஸ் கட் ப்ரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றாப்புல இடுப்பு, பின்னாடி டாட்ஸு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு வந்து முழுமையாக அழகாக நமக்கு பிரின்சஸ் கட் பிரேசியர் கிடச்சிருச்சு. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.